Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. Rose வந்து இப்போ நல்லா வெயில் காலன்றதுனால நிறையா அடிக்கடி பூ பூத்துட்டே இருக்குது. அதனால் டெய்லியுமே வந்து எத்தனை பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சுக்கிறது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து வெயில் பற்றாமல் செடிங்கெல்லாம் மூடி இருந்ததுனால பூக்கவே இல்லை. அப்புறம் அந்த எண்டில் வேறு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே இருந்தேன். அப்போ தான் நிறையா மொட்டு விட்டு பூ வரும்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ தான் ஓரளவு டெய்லியுமே ஒரு ரெண்டு பூ மூணு பூ அந்த மாதிரி வந்து பூத்துட்ருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து மிளகா பொடி அரைக்கிறதுக்கு தான் முன்னாடியே வ வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன், பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோன்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து எல்லாமே மிளகா, மல்லி, மஞ்சள் தூள் எல்லாமே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்பயுமே கிச்சனில் இருந்து தான் வறுப்பேன். ரொம்ப வந்து வெக்கையாக இருக்குமா கிச்சன்லன்றதுனால சரி இந்த ட்ரிப்பு அந்த ஸ்டவ் வந்து தோட்டத்தில் போய் எங்கே சமைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி வாங்கினாங்க. சரி ஓகே, இதை வச்சே நல்லா போர்ட்டிகோலில் ஃப்ரீயாக காற்றாட உட்காந்துட்டு வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். அதுவும் இல்லாமல் நேற்று கொஞ்சம் வெயிலுமே வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு அந்த நாங்கள் வறுக்கிற டயத்துக்கு சாயந்தரமாக. அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கடையை போட்டாச்சு. எங்கள் கியோ வேறு அப்பப்போ வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, திடீர்னுக்குள்ளே ஒரு கடையை ஓப்பன் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறது மாதிரி. எல்லா பொருட்களையுமே வறுக்கிறதெல்லாம் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு அரிசி, இந்த பருப்பு, துவரம் பருப்பு இதுங்க எல்லாமே சேர்ப்பேன். அந்த அளவுகள் வேணும்னா கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டைலில் தான் நாங்கள் மிளகா பொடி அரைப்போம். அதனால் யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துக்கலாம். எல்லாமே வறுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாவும் மஞ்சளும் வந்து மேலே காய வச்சுருந்தோம் வெயிலில். அது சாயந்தரமாக எடுத்துகிட்டு அரைக்க போகிறப்ப எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். மஞ்சள் தூளுமே வந்து ஒரு கிலோ மஞ்சள் தனியாக வாங்கியிருந்தேன். பாக்கெட் ம மஞ்சள் தூள் வாங்காமல் நம்மளே அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நாள் வரும், நல்லா வாசமாகவும் நல்லாவும் இருக்கும். அதனால் எப்பயுமே இப்போ ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்புக்கு பக்கம் அந்த மாதிரி தான் நான் வந்து மஞ்சளும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் பாக்கெட் மசாலா தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்மளே அரைச்சா நல்லா இருக்குது. அதனால் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலான்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரமாக பையன்கிட்ட தான் கொடுத்து விட்டுருந்தேன் அரைச்சிட்டு வர்றதுக்கு. அப்புறம் அவன் லீவில் இருக்கவும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது. அப்புறம் வந்து மாவு வேறு ஊற வச்சுருந்தேன் இட்லி தோசைக்கு. ஒரு வாரம் ஆச்சு மாவு காலியாகி. அதனால் அதையும் அரைச்சி வச்சுக்கலான்ட்டு அதையும் கையோடு வந்து ஈவினிங் வந்து அரைச்சாச்சு நைட்டில். நல்லா இருந்துச்சு. ஆனால் போர்ட்டிகோலில் உட்காந்து வேலை செய்கிறது. இனிமேல் வந்து இதில் இங்கே இந்த ஸ்டவ் வச்சே பிரியாணியும் செய்யலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரியாணி அதுக்கப்புறம் முறுக்குமே வந்து செஞ்சு வச்சுக்கலாம், பசங்க வீட்டில் இருக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும்ல. அதனால் முறுக்கும் செய்யலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். இன்னொரு நாள் வந்து அரிசியெல்லாம் காய வச்சுட்டு அரைக்க கொடுத்து விட்டு வாங்கி முறுக்கு வந்து செய்கிறேன். அப்போ வந்து வீடியோ உங்களுக்கு எடுக்கிறேன்.
மல்லி மட்டும்தான் ரொம்ப நேரம் வறுக்கிறது மாதிரி இருந்துச்சு. நிறையா ரெண்டு கிலோ மல்லி, மிளகா வந்து ரெண்டு கிலோ. அதனால் வந்து ரெண்டு ரெண்டு டம்ளராக தான் போட்டு போட்டு வறுத்துகிட்டே இருந்தோம். ஏன்னா அது நிறையா போட்டுட்டோன்னா வறுக்க பற்றாது. அடியில் வந்து கருகிருச்சுன்னா அப்புறம் டோட்டலாக எல்லாமே பொடியே வேஸ்ட் ஆயிரும். ஒரே கருகல் ஸ்மெல் அப்புறம் வந்துக்கிட்டே இருக்கும் குழம்புல. அதனால் பார்த்து கவனமாக வந்து கொஞ்சம் நெருப்பும் கம்மி பண்ணி வச்சு வறுத்துக்கணும். பெருங்காயமும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வறுத்துக்கிட்டாச்சு. வறுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட மிளகாயும் சேர்த்து ஒன்றாவே நான் அரைச்சிக்குவேன். அவ்வளோதான், மிளகாத்தூள் அரைச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டான் பையன். இது மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் மாவும் ஆட்டி வச்சுட்டு, இது மாவு வந்து காலையில் தான் நான் எடுத்தேன். ஏன்னா நைட்டு செம்ம டயர்டு, அதோடு அப்படியே விட்டேன். நல்லா பொங்கி இருந்துச்சு ரெண்டும். Thanks for வாட்சிங்.